வணக்கம் அன்பு நண்பர்களே. இலங்கை கடற்படையினால தமிழக மீனவர்கள் தொடர்ந்து சிறைப்படுத்தப்படுறது அதிகரித்த வண்ணமே இருக்கு. இதோ இப்ப கூட அண்மையில கடந்த ஒன்றாம் தேதி நான்கு படகுகளில் மீன் பிடிக்க போன இருபத்தைந்து மீனவர்கள் இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் திமுகவினுடைய தவறான ஒரு கொள்கை முடிவு தான் அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டோட நம்மளை சந்திக்க வந்திருக்காங்க அதிமுகவினுடைய மாநில மீனவர் அணி இணைச் செயலாளர் பசிலியான் நசரேத் அவர்கள். அவர்களை தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் செய்யறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், தொடர்ச்சியா திராவிட முன்னேற்ற கழகம் மேல குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க கச்சத்தீவு விவகாரத்துல. அப்படி திமுக என்ன சார் அதில் துரோகம் பண்ணுச்சு?
மிகப்பெரிய துரோகம் அன்றைக்கு காலகட்டத்தில் வந்து கருணாநிதி அவர்கள் மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைத்தார்கள். எப்படி என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு காலகட்டத்தில் அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் ஸ்ரீமாவே பண்டாரநாயகா, இந்தியாவுக்கு இந்திரா காந்தி அவர்கள். அந்த நாட்டில் ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும் முதல் பெண் பிரதம மந்திரி ஸ்ரீமாவே பண்டாரநாயகா, இந்தியாவில் முதல் பெண் பிரதம அமைச்சர் இந்திரா காந்தி அவர்கள். அவர்கள் இருவரும் மிக நெருங்கிய தோழிகள். அந்த காலகட்டத்தில் எண்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா ஒரு ஒரு உள்நாட்டு பிரச்சனைக்கான ஒரு முகாந்தாரம் அங்கே தென்படுகிறது. அப்போது இவர்கள் இருவரும் நெருங்கிய தோழியாக இருக்கின்ற காரணத்தினால் ஸ்ரீமாவே பண்டாரநாயக்கா ஒரு ஒரு விண்ணப்பத்தை இந்திரா காந்தியிடம் வைக்கிறார்கள். இந்த கச்சத்தீவு அன்றைக்கு காலகட்டத்தில் ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருவருக்குமே மீன் பிடிக்கக்கூடிய அங்கு சென்று வரக்கூடிய ஒரு பாத்தியப்பட்ட ஒரு தீவுதான் கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவை நீங்கள் எங்களுக்கு விட்டு தந்தால் நான் இந்த பிரச்சனையை வச்சு அப்போதைக்குள்ள பிரச்சனையை நான் சரி செய்வேன் என்று ஸ்ரீமாவே பண்டாரநாயகா இந்திரா காந்தியிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
இப்போ நான் உங்களுடைய கருத்துலேருந்தே நான் ஒரு உள் கேள்விக்குள்ள வரேன். ஸ்ரீமாவே பண்டாரநாயக்கா வைத்த கோரிக்கையை இந்திரா காந்தி நிறைவேற்றுறாங்க. இதுல திமுகவை நம்ம குற்றச்சாட்டுக்கு என்ன இருக்கு?
அன்னைக்கு திமுக தான், கருணாநிதி தான் அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவருக்கு அப்போது இந்திரா காந்தி அவர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள், இந்த ஒப்பந்தத்தை நாம் போட்டு இந்த கச்சத்தீவை இருவேரும் இருவரும் இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் தொழில் செய்யலாம், இப்படி ஒரு ஒப்பந்தத்தில் அவங்க அவர் கொடுக்கிறாரு. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கும் தமிழக மக்கள் குறிப்பாக திமுக மேல் அந்த பழியை சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை சார், எனக்கு இன்னொரு கூட புரிதல் தேவைப்படுது. அண்மையில மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, திமுகவுக்கு தெரியவே செய்யாது, எங்களுக்கு மாநில அரசு நாங்க இருந்தாலும் கூட மத்திய அரசு தான் தன்னிச்சையா அந்த முடிவு எடுத்தாங்க, எங்களுக்கு அந்த முடிவை எதுவுமே தெரிவிக்கலை அப்படின்னு குற்றம் சொல்லியிருக்காரு.
அது அப்பட்டமான பொய்.
இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார்.
அந்த கடிதத்தை தான் மத்திய அமைச்சருக்கு அனுப்பியிருக்காரு.
நிச்சயமாக அன்றைக்கு இவர் அதில் ஒப்பந்தத்தில் இவர் இடப்படலை, அந்த இடத்துல இவர் இருக்கல, இன்றைய முதலமைச்சர் இல்லை. அன்னைக்கு இவருடைய அப்பா கருணாநிதி அந்த இடத்துல இருந்தார். அந்த ஒப்பந்தம் போடும்போது இந்திரா காந்தி, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கருணாநிதி மூன்று பேரும் சேர்ந்து போட்ட ஒப்பந்தம் தான் அந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் தான்
கருணாநிதியும் அதுல கூடவே எல்லாமே தெரிஞ்சாருங்கிறீங்க.
எல்லாத்துல எல்லாத்துல எல்லாம் இருக்கு. என்ன ஒப்பந்தம் போடுறாங்கன்னா, ஸ்ரீலங்கா மக்களுக்கு என்ன உரிமை கச்சத்தீவில் இருக்கிறதோ அதே உரிமை இந்திய மக்களுக்கும் வேணும் என்று அங்கே வாதிடப்படுகிறது. என்ன என்ன உரிமைகள் என்று சொல்கிறேன். அங்கே புனித அந்தோனியார் தேவாலயம் என்று ஒரு பிரசித்தி பெற்ற தேவாலயம் இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை அங்கே அந்த திருவிழாவை கொண்டுவார்கள் கொண்டாடுவார்கள். அப்போது இலங்கையில் உள்ள கிறிஸ்தவ மக்களும் இந்தியாவிலிருந்து அதிகமான கிறிஸ்தவ மக்களும் அந்த திருவிழாவில் கலந்து கொள்வது வாடிக்கையான ஒரு நிகழ்ச்சி. அதற்கு எந்த பங்கமும் வரக்கூடாது. அதே போன்று கச்சத்தீவிலே எங்களுடைய மீன்பிடி உபகரணங்களை ஏற்றி நாங்கள் பழுது பார்ப்பதற்கோ வேலை செய்வதற்கோ எங்களுக்கு அந்த உரிமை வேண்டும்.
இன்னொன்று, அது ராமேஸ்வரத்துலேருந்து வெறும் இருபத்தி மூணு கிலோமீட்டர்ல தான் இருக்கு.
ஆமா,
யாழ்ப்பாணத்துலேருந்து கூட ஒரு அறுபத்தி நான்கு கிலோமீட்டர்ல இருக்கு.
அறுபது கிலோமீட்டர் இங்கே நம்ம ரொம்ப பக்கம். அப்போ அது சொல்றாங்க, அங்கே இந்திய மீனவர்கள் கச்சத்தீவில் அந்த மீன்பிடி உபகரணங்களை ஏற்றி வைக்கலாம், மீன்பிடி வலைகளை உயர்த்தலாம், உலர்த்தலாம். அதே போன்று மீனை கூட அங்கே காய வைத்து கருவாடாக செய்யலாம். எல்லா உரிமையும் அங்கே எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அதுபடி தான் ஒப்பந்தமே போடுறாங்க. ஒப்பந்தம் வந்து இந்த சரத்தெல்லாம் வச்சு அதைத்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தில் அன்றைக்கு திமுக முழு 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 ஒத்துழைப்பு கொடுத்தது கருணாநிதி தான்.
சார், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஒப்பந்தத்தை பற்றி குறிப்பிடுறீங்க. இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து மீனவர்கள் நோக்கி நம்ம கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. கச்சத்தீவுல பிரச்சனை இருக்கு, போனால் இலங்கை கடற்படை கைது பண்றாங்க. அது சட்டம் உரிமை கொடுத்துருக்குங்கிறத தாண்டி போனால் கைது பண்றாங்க. அதை மீறி மீனவர்கள் போக வேண்டிய தேவை என்ன இருக்கு சார்?
நீங்க தான் சொன்னீங்க இல்லையா, இருபத்தி மூணு கிலோமீட்டர்ல தான் ராமேஸ்வரத்திலிருந்து கச்சத்தீவு இருக்கிறது.
ராமேஸ்வரத்துல
அங்கே மீன்பாடு அதிகமான ஏரியா. ஸோ இங்கே மீன்பாடு குறைகின்ற குறைகின்ற பொழுது இந்த ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் அங்கே தொழில் செய்தாக வேண்டும், காலத்தின் கட்டாயம். அதனால்தான் இந்த சட்டங்களை மீறி, சட்டங்களை மீறி என்று சொல்வதை விட இந்திய மீனவர்களுக்கு உரிமை இருக்குது.
முன்னாடி முன்னாடி ஒரு தமிழகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் இந்த பிரச்சனையை பத்தி பேசுறப்ப மீனவர்கள் பேராசையால பலியாகிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அந்த தலைவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியும் எனக்கு, யார் சொன்னாலும் தெரியும். ஆனால் பேராசையில் வயிற்று பிழப்பு, மீனவனுக்கு வயிற்று பிழப்பு.
அந்த குற்றச்சாட்டை சொன்னது கலைஞர் கருணாநிதி
எங் ஆமாம், கருணாநிதி சொன்னார், அது எனக்கு தெரியும். வயிற்று பிழப்புக்காக, தன்னோட குடும்பத்தை நடத்துவதற்காக, பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக, பிள்ளைகளை ஆளாக்குவதற்காக அவனுக்கு தெரிந்த ஒரே தொழில் மீன்பிடி தொழில், இந்திய பெருங்கடல்.
இல்ல, அப்ப திமுக அப்ப இருந்தே வந்து ஒரு மீனவர் எதிர்ப்பு அரசியலை பேசுது, புரி பண்ணுதுங்கிறதா தான் நீங்க குற்றச்சாட்டு வரும்.
நிச்சயமாக சந்தேகமே கிடையாது. மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைத்தவர் கருணாநிதி. அவர் இந்த கச்சத்தை விட்டு கொடுக்காம இருந்திருந்தால் இன்றைக்கு மீனவர்கள் அனைவருமே அங்கே தொழில் செய்து
இல்ல, இன்னொன்னு, மத்திய அரசு அன்னைக்கு காங்கிரஸ் ஆளுது, இந்திரா காந்திங்கிறவங்க ஒரு பெரிய முகம், எமர்ஜென்சி மாதிரியான கொடுமையான விஷயங்கள்லாம் அமல்படுத்துற அளவுக்கு ஒரு பெரிய சர்வாதிகாரியா அன்றைய காலத்துல இருந்தவங்க. அவங்க கருணாநிதி கிட்ட கருத்து கேட்க முடியுமா? முதல்ல அவங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சா அதை தன்னாட்சியா செஞ்சிருவாங்கல்ல.
கண்டிப்பாக கருணாநிதியிடம் கருத்து கேட்காமல், ஒப்புதல் வாங்காமல் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட முடியாது. இந்தியாவும் ஸ்ரீலங்கா தான் ஒப்பந்தம் போடுறாங்க. ஆனா அந்த இடத்துல கருணாநிதியுடைய party is very very important for that. அவர் ஒத்துழைக்கலன்னு அன்னைக்கு இந்த ஒப்பந்தம் நடைபெற்றிருக்காது.
திமுக அதிமுக கச்சத்தீவு விவகாரத்துல யாரு சரியா கையாண்ட மாதிரி அப்ப நினைக்கிறீங்க?
அம்மா புரட்சி தலைவி அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டுல கச்சத்தீவை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று வழக்கு மன்றத்திற்கு சென்று அவர்கள் வழக்காடினார்கள், வழக்கு தொடுத்தார்கள். திமுக எந்த காலகட்டத்திலுமே நீதிமன்றத்தை அணுகியது கிடையாது. இந்த கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒரு சவாலாக மக்களுக்கு சொன்னார்கள், நான் கச்சத்தீவை மீட்டெடுப்பேன் என்று சொன்னார்கள். இது திமுக எந்த காலகட்டத்தில் எந்த தலைவர்களும் சொன்னது கிடையாது.
இல்ல, மீனவர் நலனுக்காக நிறைய விஷயங்கள் திமுக செஞ்சிருக்கு, நம்ம அதை நிராகரித்திட முடியுமா? அண்மையில கூட மீனவர்களுக்கு மீன்பிடி தடை காலத்தோட தொகையை உயர்த்தியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை திமுக செஞ்சிருக்கல, அதை நம்ம நிராகரிச்சிடலாமா மொத்தமா?
சார், இது ஒரு சின்ன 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 காரியங்கள் சார், இது எல்லாம் முக்கியம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இருந்த காலகட்டத்தில் மீனவன் நண்பன் என்று ஒரு சினிமா தயாரித்து இப்படி படம் எடுத்து நடித்தார் தெரியுமில்ல, கட படகோட்டி.
படகோட்டி.
முதலமைச்சராக இருந்த பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலே மண்டைக்காட்டிலே ஒரு மதக்கலவரம் ஏற்பட்டது. உடனடியாக இந்த மீனவ மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு, நல்லெண்ணத்தோடு உடனடியாக குமரி மாவட்டத்திற்கு வந்தார்கள். வேறு எந்த தலைவரும் அதை செய்யவில்லை, எந்த கட்சியில் உள்ள தலைவரும் அதை செய்யலை. அங்கங்கே சிறு சிறு பிரச்சனைகள் நடக்கும்.
மீனவர் நலன்ல திமுகவோட அதிமுக தான் முன்னோக்கி நிக்குதுங்கிறீங்களா?
புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நிச்சயமாக நான் சொல்வேன், மீனவர் முன்னேற்றத்திற்கு, மீனவருடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அவரை போல் பாடுபட்ட தலைவர்கள் தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது.
சரி, இப்ப உங்களுடைய பார்வையில திமுகவினுடைய தவறுங்கிறீங்க கச்சத்தீவு பிரச்சனை. அப்ப என்னதான் தீர்வை முன்வைக்க போறோம்?
சார், தீர்வுன்னு சொன்னா இன்னைக்கு இலங்கை அரசாங்கம் செய்வது நியாயமான காரியம் அல்ல. மீனவர்கள் எல்கை தாண்டி போறார்கள் என்று சொல்கிறார்கள். கடலில் அங்கே வந்து நீங்கள் மதில் கட்டி ஒன்றும் எல்கை போட முடியாது. காற்று எந்த பக்கம் அடிக்குதோ, அந்த கடல் நீர் ஓட்டம் எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் அந்த அது கட்டுமரமாக இருக்கலாம் அல்லது வள்ளமாக இருக்கலாம், போட்டாக இருக்கலாம், what ever it is, அது போயிடும். அதை யாரும் தடுக்க முடியாது. அதுக்காக ஸ்ரீலங்காக்காரன் குருவியை சுடுற மாதிரி மீனவ மக்களை சுடுறது எந்த வகையில் நியாயம் சார்? அது
இல்லை சார், அவனோ பொறுத்தவரை அவன் நாட்டு பாதுகாப்புன்னு அதை பார்ப்பான்ல சார். நம்ம நாட்டுக்குள்ளே யாரோ வர்றாங்க அப்படிங்கிற பார்வை தானே இருக்கும். அப்போ நம்ம அங்கே போகிறத தடுக்கிறதுக்கு வழி இல்லையா? நம்மக்கிட்ட மீனவர்களை நீங்கள் போகாதீங்க, அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்ல முடியாது. அது என்ன, அது என்ன தோல்வி அடையும்?
நான் அதுதானே சொன்னேன், எல்கை குறிப்பிட முடியாது சார். இப்போ உலகத்தில் உள்ள எல்லா கடற்கரையும் பாருங்க, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அந்த இது போயிடுவாங்க.
ம் ம்
அந்த நீரோட்டத்தின் வழியாக அந்த காற்று திசை மாறி அடிக்கும்
ஓ, அதாவது மீனவர்கள் செல்லாட்டாலும் அந்த இயற்கை சூழல் அவங்களை ஏதாவது ஒரு பக்கம் தள்ளிரும்.
இயற்கை சூழல் ஒரு பக்கம் கொண்டு போயிடும்.
ஓகே ஓகே.
இந்த இவங்க விரும்பி போறதில்லை, மீனவ மக்கள் விரும்பி போறதில்லை, அது அவங்கள கொண்டு போயிடும். நான் கேட்குறேன் திரும்ப ஒரு கேள்வி உங்ககிட்ட, எத்தனையோ இலங்கை மீனவ மீனவர்கள் இந்தியா எல்லைக்கு வந்து மீன் பிடிக்கிறாங்க, உள்ளே வராங்க. நம்ம அரசாங்கம் அவங்கள சுடுதா? குருவியை சுடுற மாதிரி சுடுதா? சுடுறது உங்களுக்கு ஒரு தீர்வா? ஆயிரக்கணக்கான மக்களை நீங்கள் சுட்டிருக்கீங்களே. இந்த தமிழ்நாடு அரசு, இந்த திமுக அரசு என்ன பார்த்து செய்துட்டு இருக்குது? இவர்கள் ஆட்சி காலத்தில் இந்த துப்பாக்கி சூடு அதிகமாக நடக்கிறது. மீனவர்களை சுடுவது மிக சர்வ சாதாரணமாக நடக்கிறது.
இப்போ கச்சத்தீவு விவகாரத்தை திமுகவினுடைய அணுகுமுறை, ரொம்ப குறிப்பாக தமிழக அரசினுடைய இன்றைய கால அணுகுமுறை எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க?
அது மீனவர்களுக்காக அவர்கள் எந்த காரியமும் அவர்கள் யோசித்ததும் இல்லை, யோசிக்கவும் மாட்டாங்க. மீனவர்களை அவர்கள் ஒரு ரெண்டாந்தர மூன்றாந்தர குடி குடிமக்களாகத்தான் திமுக அரசு தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம்.
சரி, இப்போ திமுக அரசு வந்து நீங்கள் இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க மீனவர்கள் மேலே, ஒரு சிங்காரவேலர் தொகுப்பு வீடு திட்டமாக இருக்கலாம், அவர்களும் நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காங்கல்ல சார் மீனவர்களுக்கு, அதை நம்ம நிராகரிச்சிடலாம்.
சார், ஒன்று ரெண்டு திட்டங்கள் செய்திருக்கலாம் சார். What about அவங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது? அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நீங்க என்ன செய்திருக்கீங்க? ஒரு கான்கிரீட்டா மீனவர்களுக்கு நாங்கள் இந்த திட்டத்தை செய்திருக்கிறோம் என்று இன்றைய முதலமைச்சர் சொல்ல முடியுமா? நான் அவர்கிட்ட ஒரு நேருக்கு நேர் வாதிட தயாராக இருக்கிறேன். இவர் என்ன திட்டங்களை மீனவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அதை மட்டும் சொல்லட்டுமே அவரு. அது இல்லை, இவங்ககிட்ட கிடையாது. திமுக வந்து மீனவர் மக்களை ஒரு மூன்றாம் தர குடிமக்களாகத்தான் பார்க்கிறார்கள்.
சார், இப்போ கச்சத்தீவு விவகாரத்துக்குள்ள மீண்டும் ஒரு நிறைவாக ஒரு கேள்விக்கு வந்துடுறேன் சார். பாராளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் பாஜக கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேசினாங்க. தமிழ்நாட்டில் பிரதான எதிர்கட்சி வரிசையில் இருக்குது அதிமுக. மீனவர் அணியில நீங்களும் ஒரு நிர்வாகி. தொடர்ந்து கச்சத்தீவு விவகாரத்தை அதிமுக முன்னெடுக்க போதா, மீனவர் அணி முன்னெடுக்க போதா, அதை எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக இதுவரை மீனவருடைய பிரச்சனையை அதிமுக முன்னெடுத்து சென்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீங்க ஒரு கேள்வி சொல்லி கேட்டீங்களா, பிஜேபி வந்து ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை அந்த தேர்தல் நேரத்தில் ஒரு சின்ன சலசலப்பு, ஒரு பூச்சாண்டி காட்டுவாங்க, நாங்களும் மீனவர்களுக்காக குரல் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் பேசுவார்கள். அதோடு அதை மறந்து விடுவார்கள். இனி இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சாச்சு. இனி அடுத்தது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் வரும்போது மீனவர்களை இவர்கள் கொஞ்சம் லேசாக தூக்கி பிடிப்பாங்க பிஜேபி. அதே மாதிரி திமுகவும் கொஞ்சம் தூக்கி பிடிப்பாங்க. ஆனால் நிரந்தரமாக தூக்கி பிடிக்க எண்ணுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
ரொம்ப நன்றி சார், உங்க நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. ரொம்ப நன்றி.
Thank you thank you thank you.
நன்றி.